நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்று கூறி இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பு, அதாவது ஒரு அரசர்கள் கையில் இருக்கக்கூடிய உருவிய கத்தி, அதாவது ஒரு உரையில போட்டு கத்தியை உருவி கையில் எடுத்திருந்தா எப்படி இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் 38 உருவிய கத்தி, வீரம் புகழ் பெரும் செல்வம். இது இருந்து இந்த கத்தி இருந்ததுன்னா, அதாவது கத்தின்னா எப்படி இருக்கும்னா, இங்கே பாருங்க, அப்படி அப்படியே நேராக இந்த மாதிரி இருக்கும். இங்கே ஒரு கைப்பிடி இருக்கும், இதில் ரவுண்டாக இருக்கும், ராஜாவுக்கு பிடிக்கிற மாதிரி. இந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சின்ன கத்தியாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு கைப்பிடி இருக்கும். இது மாதிரி இருந்தாலும் அது வீரம் விவேகத்தை குறிக்கக்கூடியது. அதாவது உருவிய கத்தி, அதாவது உரையிலிருந்து ஒரு கத்தி, அந்த கத்தி இருந்ததுன்னா கையில நம்ம கத்தி இந்த கையில நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வீரமான போக்கு. ராஜா வந்து ராஜாவுடைய கையில இருக்கிறது தான் கத்தி. அந்த கத்தி நம்ம கையில இருந்ததுன்னா நல்ல வீரம், விவேகம், நல்ல ஒரு வெற்றி வீரராக திகழ்வார். எந்த ஒரு வேலை எடுத்தாலும் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். போராடி வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம் அத்தனையும் கிடைக்கும். ஒரு அரச போகமான வாழ்வு கிடைக்கும். இப்ப நம்ம கையில குரு மேட்ல ஒரு வாள் சின்னம் மாதிரி இருக்கு, ஒரு கத்தி மாதிரி இருக்கு அப்படின்னா இவர்கள் ஒரு அதிகார பதவியில வந்து போராடி வெற்றி பெற்று ஒரு அதிகார பதவியிலிருந்து மக்களுக்கு சேவை செய்வார்கள், நன்மை செய்யக்கூடிய ஒரு பதவி ஏற்படும், பதவி உண்டாகும். அதே மாதிரி நம்ம சனி மேட்ல இந்த கத்தி மாதிரி சின்னம் இருக்கிறது ரொம்ப ரேர் அமைப்பு. இப்ப நான் சொல்றது எல்லாமே அபூர்வ குறிகள், அதிர்ஷ்ட குறிகள். அது அந்த கையில இருந்ததுன்னா இந்த பலனை கொடுக்கும். சனி மேட்டில் இருந்தா வேலையில நல்ல போராடி வேலை வாங்கக்கூடிய ஒரு வெற்றி திறமை உண்டாகும். சூரிய மேட்டில் இருந்தா கண்டிப்பாக புகழ், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் உண்டாகும். இப்ப புதன் மேட்டில் இருந்தா பிசினஸ் மூலமா வாழ்க்கையில இப்ப இந்த கத்தி உங்க கையில இருந்துன்னா அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விவசாயத்துறையில் இருக்காங்கன்னு வச்சுங்க, ஒரு நிலவளத்தை திருத்தி அதில் வந்து விவசாயம் பண்ணி போராடி அந்த விவசாயத்தில் வெற்றி பெற்றே தீருவார்கள். இந்த கத்தி கையில் இருந்ததுன்னா போராடி வெற்றி பெறுவது, புகழ் பெறுவது, மிக பெரும் செல்வம் ஈட்டுவது. இது வந்து ஒரு அரசருடைய கையில் இருப்பதினால், அதாவது இப்போ நான் பேசுறது எல்லாமே ஒரு லாஜிக் இல்லாமல் சொல்ல மாட்டேன், அது உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி கொண்டு வர. உங்கள் கையில் கத்தி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அதிபதியாக ஆவதற்கு முயற்சி செஞ்சீங்கன்னா ஆவறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. எந்த துறையில இருந்தாலும் சரி, A to Z எந்த துறையில இருந்தாலும் அந்த துறை சார்ந்த வெற்றி, போராடி தான் வெற்றி பெற முடியும். நல்லா கத்தி எதுக்கு இருக்கும்? சண்டை போடுறது. சண்டை போட்டு போராடி புகழ் பெற்று வெற்றி, பெரும் செல்வம் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அரசருக்கு என்ன கிடைக்குமோ, முத காலத்துலலாம் அரசர்கள் இருந்தாலும் இப்போ அரசர்கள் இல்லை. அரசபோகமான ஒரு அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கையில் ரேகை இருக்குது, ரேகை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரேகை தான், குறியீடு என்றாலும் இது பத்மத தாமரை பூ இருந்தால் பத்ம ரேகை, இது வந்து வால் போன்ற ரேகை அமைப்பு. அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா ஒரு அரசியல் துறையில மிக பெரும் அரசியல்வாதியாக இருந்து வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா அரசியல்ல இருக்கட்டும், நடிப்பு துறையா இருக்கட்டும், இல்லை மருத்துவத்துறையா இருக்கட்டும், எந்த துறையில் இருந்தாலும் துறை சார்ந்த போராடி வெற்றி பெறுவது. இந்த கையில கத்தி இருந்ததுன்னா போராட்டம், அதன் மூலமாக வெற்றி, அதன் மூலமாக புகழ், அதன் மூலமாக பெரும் செல்வம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். எல்லாமே ஈஸியாக பெற முடியாது. சண்டை போட்டு புகழடைந்து பெரும் செல்வம் அடைந்து வாழ்க்கையில் வெற்றி வீரனாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம சுக்கரமேட்டில் இருக்குதுன்னு வச்சுங்க, திருமணத்துக்கே அவங்க ஃபைட் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி அவங்கள்ட்ட போய் பேசி, அதாவது வீட்டுக்கு இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் பிடிக்காது, ரெண்டு பேருக்கும் பேசி ஒரு போராடி கல்யாணமே ஒரு போராட்டமாக இருக்கும், அதில் வெற்றி பெறுவார்கள். நல்லா புரிஞ்சுங்க, போராட்டம், வெற்றி, வாழ்க்கையில் பெரும் செல்வம், சந்தோஷம், ஒரு அரசபோகமான வாழ்வு. எந்த ஒரு இதை இல்லைங்கிறது இருக்காது. ஒரு அரசனுக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நடு கையில் இருந்ததுன்னா செவ்வாய் வீரம், விவேகம், அதாவது சண்டை ஃபைட்டிங் அதிகமாகும். ஃபைட்டிங்கில் அதிகமாகி வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள், புகழ் பெறுவார்கள். இப்போ முக்கியமான என்னன்னா, ஒரு ஈஸியாக உங்கள் கையில் எந்த இடத்துல கத்தி மாதிரி, ஈட்டு மாதிரி, அம்பு மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சண்டை போடுவீர்கள். வீரமான ஒரு மனோபக்குவம் இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், வீரம், அதாவது வெற்றி, சண்டை போட்டு வெற்றி பெற்று வாழ்க்கையில் புகழடைந்து பெரும் செல்வம் அடைவீர்கள். ஒரு அரசபோகமான வாழ்வு கிட்டும்.
புகழும் கிடைச்சிடும். நல்ல படிப்புல இருந்து, அதாவது முதல்ல அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த குதிரை ஏற்றம், அதாவது அவருக்கு தெரியாத விஷயமே இருக்காது, எல்லா சகல கலைகளையும் கற்றுணர்ந்தவராக இருப்பார் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கையில கத்தி மட்டும் இருந்துருச்சுன்னா எல்லா கலையும் தெரியும், நல்லா படிச்சு நல்லா வாழ்க்கையில துறை சார்ந்த வெற்றி. நான் அரசராக மட்டும்தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த துறையில் இருக்கார்களோ அந்த துறையில் போராடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லா துறையுமே சரி, எல்லா துறையும் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, படிக்கிறதுலையும் நல்லா படிச்சிடுவாங்க, நல்ல திறமையாக போராடி வாழ்க்கையில நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. எந்த துறையில போறாங்களோ அந்த துறையில வந்து வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கோடு ஒரு அரச போகமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையில இந்த மாதிரி கத்தி அமைப்பு இருக்கான்னு பாருங்க. ஒரு அரச போகமான வாழ்வு உங்களுக்கு காத்திருக்கு. முயற்சி செய்தால் நீங்கள் முடியாதது எதுவுமே கிடையாது. சண்டை போட்டு போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறும் அமைப்பு இந்த கத்தி, ஈட்டி, இந்த மாதிரி உரையிலிருந்து இப்படி உருவுற மாதிரி ஒரு ஒரு சிம்பிள் இந்த மாதிரி உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்க. இல்லை நம்ம காய் வெட்டுற கத்தி மாதிரி இருந்ததுனாலும் அது ஒரு பலன் தான். ஈட்டி மாதிரி இருந்தாலும் ஒரு ஒரு ராஜாக்கள் வந்து சிப்பாய் கையில் இருக்கும்ல ஒரு ஈட்டி, அந்த மாதிரி இருந்தாலும் அந்த பலன் தான். உங்களுக்கு இது மாதிரி இருந்ததுன்னா போராடி வெற்றி பெறும் ஒரு அமைப்பு, வாழ்க்கையில் எந்த குறையும் இருக்காது. அது சூரிய ரேகை வரும் வயதில், சூரிய ரேகை வரும் வயதில், எந்த வயதில் கேட்டால் சூரிய ரேகை வரும் வயதில் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.